மக்களே, நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல கிணறு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் 5 HP மோட்டரோடு உங்களுக்கு இருக்குது. அங்கே மோட்ரு போட்டாங்கன்னா இந்த பைப் வழியாகவே உங்களுக்கு தண்ணி வந்துடுங்க. எல்லா வகையான விவசாயம் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்ட்டு. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமே ரோடு இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து, தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 200 மீட்டர் நீங்கள் வர தேவையில்லை. அவ்வளோ பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வர வகையில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீர்வளமுள்ள ஒரு ஏரியா, செம்மண் பூமியாக இருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை 13,000 சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம். மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குது. ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணுறாங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இருக்குது. இங்கே எல்லா வகையான விவசாயமே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா சுற்றியுமே உங்களுக்கு தோட்டங்கள் தான் இருக்குது. இங்கே மா, பலா, வாழை இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் பண்ணிக்கலாங்க. செம்மண் பூமி. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வந்துருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க சேனலை. இது மாதிரியான இன்னொரு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.